திருப்பதி வெங்கடேஸ்வரர் நாமம் ஏன் பார்ப்பவர்களுக்கு பட்டையாக தெரிகிறது தெரியுமா? முன்னொரு காலத்தில் உலகம் முழுவதும் யாரையும் நான் பெரியவன் என்று ஒப்புக்கொள்ளாத காலம். அந்த நேரத்தில் ஒரு சின்ன விவாதம் எழுந்தது. பெருமையிலும் சக்தியிலும் யார் மேலவர்? சிவனா விஷ்ணுவா? தேவர்களும் முனிவர்களும் இதற்கு பதில் காண முடியாமல் குழப்பமடைந்தனர். அப்போது திருமால் மற்றும் சிவபெருமான் இருவரும் உலகிற்கு ஒரு பாடம் சொல்ல தீர்மானித்தனர். சிவபெருமான் ஒரு பெரிய அனல் தூண் வடிவில் தோன்றினார். அது முடிவில்லாத உயரமும் ஆழமும் கொண்டது. திருமால் அந்த தூணின் அடியை தேட வராகமாகி பூமிக்குள் சென்றார். அதே நேரத்தில் பிரம்மா மேலே பறந்து உச்சியை தேட அன்னமானார். ஆனால் யாருக்கும் அந்த தீச்சுடரின் தொடக்கம் முடிவு கிடைக்கவில்லை. அதனால் இருவரும் உணர்ந்தார்கள், நாம் யாருமே மேலோர் கீழோர் அல்ல, நாம் ஒரே பரம்பொருளின் இரு ரூபங்கள். அதன் பின்னர் திருமால் உலகிற்கு ஒரு உண்மையை காட்ட விரும்பினார். சிவனும் நானும் வேறல்ல, எங்கள் சக்தி ஒன்றே. அதற்காக அவர் தனது நெற்றியில் சிவபெருமானின் திருநீறு போல ஒரு கோடு இட்டார். அந்த கோடுதான் இன்று நாம் பார்க்கும் thiruppathi பெருமாளின் நடுவிலான சிவப்பு கோடு. அதற்கு பக்கங்களில் உள்ள வெள்ளை இரண்டு கோடுகள் அது விஷ்ணுவின் நாமமின் அடையாளம். அப்படி அந்த மூன்று கோடுகளும் சேர்ந்து சொல்லும் செய்தி, சிவனும் விஷ்ணுவும் வேறல்ல, இருவரும் ஒரே பரம்பொருள். அதனால்தான் திருப்பதி வெங்கடேஸ்வரர் நாமம் பார்ப்பவர்களுக்கு பட்டையாக தெரிகிறது.